ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் பிரியாணி தான். சட்டி அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே சோயா பீன்ஸை போட்டு வறுத்து எடுத்து வச்சிடலாங்க. வச்சதுக்கப்புறம் நல்லா வணங்கின உடனே தான் எடுக்க முடியும். செவந்த உடனே பாருங்க, அதை எடுத்து வச்சாச்சுங்க. வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரு சோம்பு பட்டை கிராம்பு எல்லாமே போ எடுத்து அதை வச்சு அந்த இதில் வந்து எண்ணெயில் போட்டுடலாங்க. அது பொரிஞ்ச உடனே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. பொரிஞ்ச உடனே மூணு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிருச்சுங்க. பொரு க சோம்பு கரு சோம்பு பட்டையெல்லாம் பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. போட்ட உடனே அது வதங்கின உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுடலாங்க. ஆனியன் போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா வதங்கிடணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் காய்கறிகள் போடணுங்க. இது நல்லா வணங்குனுச்சுங்க. இது வணங்கின உடனே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் காய்கறிகள் போட்டுடலாங்க. வெஜிடபிள்ஸ் போட்டாச்சுங்க. போட்ட போட்டு நல்லா கிண்டினோம்னா இதுவும் நல்லா வணங்கின உடனே உப்பு போட்டு கிண்டி விட்டுடலாங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் கிண்டி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி நல்லா வணங்கிடுச்சு. நல்லா வணங்கிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தக்காளி போட்டுடலாங்க. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா காய்கறிகள் போட்டதுக்கு அப்புறம் தான் தக்காளி போடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா தக்காளியில் இருக்கிற ஈரப்பதம்லாம் தண்ணி ஆயிரும். அப் அது வந்து கா வெஜிடபிள்ஸ் வந்து வணங்காது. அதனால் இப்படி போட்டுருவேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளுங்க நமக்கு தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு விட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு கிண்டி விட்டு நீட்டாக இது பண்ணிடலாங்க. வணங்கிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வணங்கிடுச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் போட்டாச்சுங்க. நான் சோயா பீன்ஸ் போடுவேன். வெஜிடபிள்ஸ் வந்து சோயா பீன்ஸ் போடுவேங்க. சோயா பீன்ஸ் போட்டாச்சு. போட்டு ரெண்டு கிண்டி கிண்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிண்டி விட்டதுக்கப்புறம் நல்லா வணங்கிடுச்சுங்க. எல்லாமே சே சேர்த்து வணக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பொடி வீட்டு என்கிட்ட கரம் மசால் கொஞ்சம் போட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள சாம்பார் தூள் பொடி கொஞ்சம் போட்டாச்சுங்க. கரம் மசாலாவும் அதுவும் காரம் இல்லாதன்றதுனால கொஞ்சமாக அது போட்டாச்சுங்க. வீட்டில் வந்து காரம் பிடிக்காது. அடுத்து வந்து தயிர் சேர்த்துட்டேங்க. இதில் வந்து தயிர் சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் தயிர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்து முடிச்சாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா வணங்கிடுச்சுங்க. வணங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி கடைஞ்சி எடுத்து அதில் போட்டுடலாங்க. அரிசியை போட்டு கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு கிண்டு கிண்டினதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுவேன். அதுக்கு முன்னாடி த தண்ணி ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசி போடுவாங்க. நான் வந்து அப்படி பண்ண மாட்டேன். அரிசி வந்து ஃபஸ்ட்டு போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுவேங்க. தண்ணி ஊற்றி நல்லா இதுவும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒயிட் ரைஸ் தெரியாமல் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிளறிடணுங்க. கிளறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கிண்டி வச்சாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி நம்ம நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேங்க. ரெண்டு டம்ளர் அரிசிக்கும் நாலு டம்ளர் தண்ணிங்க. தண்ணி ஊற்றி கிளறியாச்சுங்க. தண்ணி ஊற்றி கிளறியாச்சுங்க. கிளறிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கான்னு பார்த்துட்டேங்க. பார்த்துட்டு புதினா மல்லித்தழை ரெண்டும் சேர்த்து எடுத்து நான் இது பண்ணி தண்ணியில் அலசி அதுக்கப்புறம் அதையும் சேர்த்துட்டேங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதையும் ரெண்டு கிண்டு கிண்டியாச்சுங்க. கிண்டி விட்டாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குக்கரை மூடி எடுத்து மூடியாச்சுங்க. ஒரு ரெண்டு விசில் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலான்ட்டுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆனியனை கட் பண்ணிடலாம். ஆனியன் பச்சடி தான் வெஜிடபிள்ஸ் பிரியாணிக்கு ஆனியன் பச்சடி தாங்க. அதை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு தயிர் ஊற்றியாச்சுங்க. தயிர் ஊற்றி அளவாக ஒரு கொஞ்சமாக சால்ட்டு உப்பு போட்டு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மல்லித்தழை போட்டால் நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கேரட் போட்டாவும் மல்லித்தழை போட்டாவும் நல்லாயிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா கேரட் கம்மியாக இருந்ததுனால வெஜிடபிள்ஸில் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தயிரும் வெங்காயம் மல்லித்தழை இது வந்து பார்த்திங்கன்னா செஞ்சாச்சுங்க.
உன்னோட புக் எங்கடா?
இது இப்போ லைட்டாக உப்பு, நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கிண்டியாச்சுங்க. கிளறி எடுத்து வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளறி வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அதையும் மூடி வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா விசில் வர ரெடி ஆயிடுச்சுங்க.
காணுமே.
விசில் வந்துருச்சு. விசில் வந்துருச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆனோடனே சாப்பாடு ரெடிங்க.
ஓம்னா என்னது?
ஓப்பன் பண்ணியாச்சு.
வீடு வீடு.
வாங்க சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
வீடா?
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க ப்ளீஸ்.